அமெரிக்காவும் சீனாவும் AI தொழில்நுட்பத்தில் மிகவும் முன்னேறிவிட்டன. அதற்கு அடுத்த இடங்களில் இந்தியாவும் பிரான்சும் இருக்கின்றன. அதே நேரம் இங்கிலாந்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜெர்மனி ஆகிய பிற நாடுகள் AI தொழில்நுட்பத்தில் வளர்ந்து வருகின்றன. 2023ஆம் ஆண்டில் இங்கிலாந்தின் பிளெட்ச்லி பார்க்கில் AI பாதுகாப்பு உச்சி மாநாடு நடந்தது. செயற்கை நுண்ணறிவால் மனிதகுலத்திற்கு ஏற்படும் அச்சுறுத்தல்கள் குறித்தும் அவற்றை சமாளிப்பது குறித்தும் முதல் AI உச்சி மாநாட்டில் விவாதிக்கப்பட்டன. இதில் america, china, இந்தியா உள்ளிட்ட 20 நாடுகள் AI பாதுகாப்பு குறித்த பிளெட்ச்லி பிரகடனத்தில் கையெழுத்திட்டன. இதன் தொடர்ச்சியாக கடந்த ஆண்டு தென்கொரியாவில் AI உச்சி மாநாடு நடந்தது. இரண்டாவது AI உச்சி மாநாட்டில் உலகில் உள்ள 16 சிறந்த முன்னணி AI தொழில்நுட்ப நிறுவனங்கள் AIயை வெளிப்படையான முறையில் உருவாக்குவதாக உறுதியளித்தன. ஏற்கனவே AI தொழில்நுட்பம் சார்ந்து சர்வதேச அரசுகளுக்கிடையே ஒரு முறையான ஒருங்கிணைப்பை உருவாக்க france கோரிக்கை வைத்துள்ளது. அதற்காக சர்வதேச நாடுகள் ஒரு AI அறக்கட்டளையை ஏற்படுத்த france அரசு முன்மொழிந்தது. இந்நிலையில் பாரிஸ் அமைதி மன்றத்தின் ஒரு பகுதியாக இந்த ஆண்டுக்கான AI உச்சி மாநாடு பாரிஸில் கடந்த 6ஆம் தேதி தொடங்கியது. செயற்கை நுண்ணறிவில் சுமார் 500 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்ய america முன்வந்துள்ளது. மேலும் உலக AI நிர்வாகத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளவும் அடுத்த 5 ஆண்டுகளில் AI மேம்பாட்டுக்காக சுமார் 3 பில்லியன் அமெரிக்க டாலர்களை திரட்டவும் france திட்டமிட்டிருக்கிறது. இந்நிலையில் சர்வதேச அளவில், குறிப்பாக ஐரோப்பாவில் செயற்கை நுண்ணறிவு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக AI உச்சி மாநாட்டை france நடத்துகிறது. பிரதமர் மோடியுடன் இணைந்து இந்த AI உச்சி மாநாட்டை france அதிபர் emmanuelmacron தலைமையேற்று வழிநடத்துகிறார். இந்த மாநாட்டிற்கு தலைமை ஏற்கவும் france இந்தியாவுக்கு இடையேயான இருதரப்பு உறவை மேம்படுத்தும் நோக்கத்திலும் பிரதமர் மோடி அரசுமுறை பயணமாக france நாட்டுக்கு சென்றிருக்கிறார். பிரதமரானதிலிருந்து பிரான்சுக்கு பிரதமர் மோடி செல்வது இது 6வது முறையாகும். கடந்த 2 ஆண்டுகளில் பிரதமர் மோடியின் இரண்டாவது france பயணம் இதுவாகும். சர்வதேச நிர்வாகம், மனித வளத்தின் எதிர்காலம், தனி மனித தரவு மற்றும் தேச பாதுகாப்பு, பொது நலனுக்கான AI மற்றும் தேச கலாச்சாரத்தில் செயற்கை நுண்ணறிவின் செயல்பாடு குறித்து பிளெட்ச்லி பார்க் மற்றும் சியோல் உச்சி மாநாடுகளின் தீர்மானங்களை முன்னெடுத்துச் செல்வதே பாரிஸ் AI உச்சி மாநாட்டின் நோக்கமாகும். இந்த உச்சி மாநாட்டில் 2 நாட்கள் AI தொழில்நுட்ப மற்றும் கொள்கை விவாதங்களுக்கு அடித்தளமாக முக்கிய மாநாட்டு நடவடிக்கைகள் மீது கவனம் செலுத்தப்பட்டது. அடுத்த 2 நாட்கள் AIயின் படைப்பாற்றல், கலை மற்றும் கலாச்சாரத்தில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் குறித்து விவாதிக்கப்பட்டது. பிப்ரவரி 10ஆம் தேதி சர்வதேச வணிகத் தலைவர்கள் தினத்துடன் AI உச்சி மாநாடு அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. இதில் உலகமெங்கும் இருந்து சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைவர்கள் கலந்து கொண்டு AI பாதுகாப்பு பயன்பாடுகள், எழுத்தறிவு முயற்சிகள் மற்றும் உயர்மட்ட நெட்வொர்க்கிங் சார்ந்த விஷயங்கள் குறித்து கலந்துரையாடினார்கள்.
மாநாட்டின் நிறைவு நாள் நிகழ்வுகள் பாரிஸில் உள்ள கிராண்ட் பலாய்ஸில் நடைபெறுகிறது. ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டர் லேயன், ஜெர்மன் அதிபர் ஒலாஃப் ஸ்கோல்ஸ் உட்பட பல நாட்டு தலைவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொள்கிறார்கள். AI உச்சி மாநாட்டில் அமெரிக்காவின் சார்பாக துணைத் தலைவர் JD வான்ஸ் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.